பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம தர்ம ரதாயச பஜதாம் கல்புஷாய நமதாம் காமதனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம் கிரக நிலைகளை பார்ப்போம் சித்திரை மாதம் மொத்தம் முப்பது நாட்கள் உள்ளடக்கியது மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள் சந்திர பகவான் மிதுன ராசியில் கேது பகவான் ராசியில் செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள் ராகு புதன் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறார்கள் கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை மணி சுமார் அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ குரு பகவானுடைய நிலை அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் ஒன்பது நாள் சித்திரை ப ஒன்பதாம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார் இருபத்தி ஒரு நாள் மீனத்தில் இருக்கார் புத பகவான் பொறுத்தவரைக்கும் மூணு வாரம் மீனத்தில் இருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார் சுக்கர பகவான் முதல் பதினோரு நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம் அதாவது கடைசி ரெண்டு வாரம் உங்களுக்கு சுக்கர பகவான் மேஷத்துக்கு வந்து இடம் பேச்சு ஆகிறார் இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா பாருங்கள் உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் வெரி வெரி சூப்பர் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார் மூணில் ராகு இருக்கு கொடுத்து வைக்கணும் டபுள் சூப்பர் அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார் அது ட்ரிபிள் சூப்பர் ரொம்ப அப்போ பாருங்கள் படிப்படியாக கிரகங்களுடைய நிலை உங்களுக்கு அற்புதமாக இருப்பதால் இந்த மாதம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இது மறுபடியும் அந்த சனி பகவான் அந்த இடத்துக்கு வரதுக்கு இருபத்தேழு வருஷம் ஆகுங்க சனி வந்தால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ஏழு லட்சனி அது ஒரு பயமாக இருக்குங்க அது பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் ஏழு லட்சினி அது கூட சொந்த வீட்டுக்கு அவ்வளோ தீய பலனை மாட்டார் ஏன்னா அந்த மகர கும்ப ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உழைப்பை பட்டும் ந மட்டும் நம்பக்கூடியவர்கள் நீங்கள் அப்போது உங்களுக்கு அந்தளவுக்கு ஏழரை சனியில் பெரிய தீங்குகள் ஏற்படாது இந்த மகர கும்பராசிகளுக்கு அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனியில் தான் பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அந்த ஏழிர சனியில் பெருசாக இருக்காது இப்போது இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்காதுன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தை இருக்கிறத விரிவாக்கம் பண்ணணும்ல குடும்பத்தை பெருசு பண்ணுவார் எப்படி பெருசு பண்ணுவார் அதாவது உறுப்பினர்கள் அதிகமாக வந்து ஒவ்வொரு புதுசாக குழந்த பாக்கியம் இருக்கும் இல்லை கல்யாணம் ஆகி அவங்க இப்போ வீட்டில் நால நாலு பேர் இருந்தவங்க அஞ்சு பேர் ஆகிடுவாங்க அப்புறம் ஆறு பேர் ஆகிடுவாங்க இப்படி விரிவாக்கமாகும் இந்த ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது பொருளாதாரத்தில் நல்ல சுபீஷத்தை பார்க்க போகிறீங்க கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறதால ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டுமே செய்ய வேண்டாம் கொடுக்கல் வாங்கல் கொடுத்தா ஒன்மை ட்ராஃபிக் மாதிரி திரும்பி வராது அதுபோல் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் வீட்டில் மட்டும் இல்லை வெளியில் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கா வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல நட்பு வட்டாரங்களில் உறவினர்கள் வட்டாரத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக பேசுனீங்கன்னு சொன்னால் ஏன்னா வாக்குஸ்தானம் சார் சொந்த வீடாக இருந்தாலும் அது வாக்குஸ்தானம் சில சில அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க நேரம் நல்லா இருந்தால் வெல்லும் நேரம் சரியில்லைன்னா கொல்லும் அதுதான் வேறு ஒன்றும் இல்லை அதனால் விழிப்புணர்ச்சோடு இருங்க உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலாம் இடத்து அதிபதி மூணுக்கு வந்துட்டார் மூணில் இருக்கார் இங்கே ஒம்பது நாள் ரெண்டில் இருக்கார் செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போயிடுறார் அப்போது நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கிறதால இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் சொத்து பத்து விற்கணும் வீடு விற்கணும்னு நினச்சி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இந்த மாதம் சொத்து பத்து வீடு வில நல்ல விலைக்கு போகும் கண்டிப்பாக இது வந்து மகிழ்ச்சியான செய்தின்னு கூட சொல்லலாம் ஆமாங்க ரொம்ப நாளாக வீடு விற்காமல் இருந்தது இப்போ நல்ல விலைக்கு விற்கும் ஏன்னா தான் வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கார் கண்டிப்பாக விற்றுடுவோம் அதே நேரத்தில் உங்களுக்கு மூணாம் இடம் முய அந்த முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது ஏன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது பிரச்சனை வரும் மற்றபடி நீங்கள் எடுக்கிற முயற்சி எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் ஒரு இமாலய வெற்றி பெறும்னு சொல்லலாம் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்க உயர்கல்விக்காக போக போகிறீங்க இல்லை உத்தியோகத்துக்காக போக போகிறீங்க இல்லை சொந்த தொழில் பலனும் போகிறீங்க கண்டிப்பாக சாதிக்க முடியும் பெரிய லெவலில் சாதிக்க முடியும் அதுதான் இங்கே இருக்கிற நிலமை இப்போது நாலாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார் இது ரொம்ப ரொம்ப சூப்பருக்கு இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் நல்லாவே இருக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் ஏன்னா அஞ்சாவிடம் ஸ்தானபலம் குருவுக்கு ஸ்தானபலம் அப்போ நாள் வரைக்கும் இழு இழந்து வந்த பேர் புகழ் எல்லாம் மறுபடியும் மீண்டும் கிடைக்கும் சூப்பராக கிடைக்கும் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய காலகட்டம் பே பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும் பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க பூர்வீகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க டச் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த அஞ்சாம் இடம் அப்படின்னும்போது ஸ்தானபலம் அப்போது ஜாலியாக இருப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் இந்த ஷேர் மார்க்கெட்டு இதில் ஈடுபாடு காட்டுபவர்கள் உண்மையிலே கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரச்சனைக்கலைன்னா இப்போ தாராளமாக பிரச்சிக்கலாம் இது ஸ்தான பலம் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்த வரலையும் இந்த ராசிக்கு பத்தாம் இடத்த குரு பார்த்துருந்தார் எட்டை பார்த்தார் இப்போ ஒன்பதை பார்க்க போகிறார் இப்போ எட்டு பார்த்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஒரு பெ நிறைய பா பாசிட்டிவ் எனர்ஜி கிடையாது எட்டு ஏன்னா அசிங்க அவமானம் இல்லாமல் இருந்தீங்க ஆனால் இப்போ ஒன்பதை பார்க்குறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா வெளிநாடு போகலாம் இப்போ பையன் படித்து பிடிச்சிட்டு வெளிநாடு அங்கே போய் உயர்கல்விக்கு போகலாம் இல்லை உத்தியோகத்துக்கு வெளிநாடு போகலாம் ஏன் நீங்களே வெளிநாடு போகலாம் ஆன்மீக பயணமாக போய்ட்டு வரலாம் தந்தையால் நல்ல நல்லது நடக்கும் அங்கே ஏற்கனவே அங்கே வந்து ஒன்பதில் யார் இருந்தாங்க அப்படின்லாம் கேது இருந்தது அப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா தந்தைக்கு தந்தையால் நல்லது நடக்கும் பாக்கிய நிறைவுகள் பெறக்கூடிய காலகட்டம் இது வரைக்கும் நெகட்டிவாக இருந்தது பாக்கியுமே இல்லாமல் இருந்தது என்னங்க நூறுரூபாய்க்கு வச்சா எண்பது ரூபா தாங்க கிடச்சிது லாஸ்ட் இயர் லாஸ்ட் அப்படின்ற ஒரு நிலை இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார் எனக்கு ஒரு பார்வை கோடி நன்மை அப்போது எல்லாமே என்ன அப்படியே உள்டாவாக மாறிடுது ஒரு பாக்கியமான ஒரு சூழல் அப்போது ஒரு தீர்த்த யாத்திரை ராசி இது காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போய்ட்டு வரலாம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் தந்தையால் அனுகூலங்கள் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம் அப்போது பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குறார் பதினெட்டு தேதி வரைக்கும் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் இப்போ பாருங்கள் உங்களுக்கு பதினோராம் இடத்த லாஸ்ட்டு மா மாதம் பார்க்கும்பொழுது கடந்த மாதம் சனி பார்த்துருந்தார் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் திருப்தியாக நடக்கலை மூத்த சகோதரத்துக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு லாபத்தை எதிர்பார்த்தீங்கன்னு பெருசாக கிடைக்கல ஆனால் இப்போ பதினோராம் இடம் என்பது சனி இரு சனி பார்த்த போதிலும் குருவும் பார்க்குறது அப்போ உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இரட்டிப்பு லாபம் உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தியாகும் நடட்டிப்பு வருமானம் வரும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் எண்ணி செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது வீட்டில் மூத்தவங்க வயசானவங்க இருந்தால் சரி நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இயங்குவார்கள் என்று சொன்னால் மிக உங்களை பொறுத்தவரையிலையும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தார் இப்போ ராசியை குரு பார்க்க போகிற இதில் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்க என்னதான் தான் நடந்தாலும் ராசியை குரு பார்க்குறது ஒரு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் அதான் இழந்த பெயரை கௌரவத்தை மீண்டும் பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொன்னோம் மற்றபடி இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் பல அற்புதங்கள் போகிறது ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் மூணாம் ராகு ராகுபகவான் இருக்கார் அஞ்சில் குரு பகவான் இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதுதான் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சிக்கலாம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது லாபம் ரெட்டிப்பு லாபம் சிறப்பாக இருக்கும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதம் உங்களை பொறுத்தவரையிலையும் மகர ராசிக்கு அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாள் சந்திராஷ்டிரமமாக இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவுக்கு துர்கை வழிபாடு பண்ணுங்க அவர் ஃபேவரபிளாக தான் இருக்கார் கேதுவுக்கு பிள்ளையார வழிபாடு பண்ணுங்க முருகப்பெருமானை வணங்குங்க ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து செவ்வாய் வந்து ராகுனுடைய பிடியில் இருக்கிறார் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த மாதம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருப்பு முனையான சந்தோஷகரமான ஒரு மாதமாக விளங்க போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் நன்றி வாழ்க வளமுறை